வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
திண்டிவனம் கீழ்கூடலூர் இந்திரா காந்தி ஜெயந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க விழா மற்றும் மாணவர்கள் வரவேற்பு விழா இனிதே நடைபெற்றது. விழாவில் புதிதாக சேர்ந்த மாணவர்களை வாழ்த்தி வரவேற்று கல்லூரியின் சேர்மன் திருமதி கங்கா ராஜாபாதர் மாணவர்களின் பெற்றோர்களையும் வரவேற்று அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் திருமதி வச்சலா தாகூர் மற்றும் இந்திரா காந்தி அகாடமி கவுன்சில் சீஃப் பேட்ரன் அவர்கள் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தனது அனுபவங்களையும் உயர்கல்வி குறித்து மாணவர்களுக்கான விழிப்புணர்வையும் அளித்தார். சிறப்பு விருந்தினர் திருமதி பத்மா சினை சீஃப் பேட்ரன் தமிழ்துறை அவர்கள் புதிதாக வந்த மாணவர்களுக்கு இரண்டாம் மூன்றாம் பிரிவு மாணவர்களை வாழ்த்தி தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து நன்றி உரை செயலாளர் திரு தேவேந்திரநாத் தாகூர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற திரு சுகர்நாத் இணைச் செயலாளர், முதல்வர், துணை முதல்வர், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்று கலை நிகழ்ச்சிகளை நடத்தினர்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.